வணக்கம் நண்பர்களே. போலி பட்டா வழங்குவது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பட்டா மாறுதல் கோரி ஒரு விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டால் அரசு அதிகாரிகள் என்ன பண்ணணும், ஒருவேளை போலி பட்டாவை அரசு அதிகாரிகள் வழங்கினால் அவர்கள் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கணும், போலி பட்டா அளித்ததாக நடவடிக்கை எடுக்க கோரி வழங்கப்படும் மனுக்கள் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அரசுக்கு சில கைட்லைன்ஸையும் இந்த வழக்கில் வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை நான் எப்படி பயன்படுத்தினேன், இந்த தீர்ப்பை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல் எனக்கு எப்படி ஏற்பட்டுச்சு, இதை எப்படி தேடி எடுத்தேன் அப்படிங்கிறத ஒரு கதையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் வந்து பாமரனுக்கும் புரியணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஏற்படுத்தினது. அதனால் டைரெக்டாக நம்ம கேஸுக்குள்ளே போயாச்சுன்னா அவங்களுக்கு புரியாது. ஒரு நம்ம சேனலில் நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். இந்த தீர்ப்பை எந்த நேரத்தில் அப்ளை பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறது மொ அப்படிங்கிறது முதல்ல அவங்களுக்கு தெரியணும். இப்போ நான் சொல்ல போகிறது கதை இல்லை, நிஜமாக நடந்த ஒரு வழக்கு. அந்த வழக்கை கூட நான் தான் டீல் பண்ணினேன், இப்போவும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் ப்ராப்பர்ட்டியோட ஓனர். அவருக்கு ஒரு ஐந்து ஏக்கர் சொத்து பாத்தியப்பட்டது. அவர் இறந்த பிறகு அவரது வாரிசுகள் பி அப்படிங்கிறவருக்கு சொத்தை வித்துடுறாங்க. அதன் பிறகு இந்த பியும் அவரது உடன் பிறந்த சகோதரர்களும் அவரது குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க. எண்ணற்ற சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணுறாங்க. அதில் பர்டிகுலராக இந்த ஐந்து ஏக்கர் சொத்துங்கிறது சி அப்படிங்கிற ஒரு பாகத்துக்கு வந்துடுது. அந்த சி கிட்ட இருந்து அடுத்தடுத்தாப்புல ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன் ஆகுது. இறுதியாக எனது கட்சிக்காரர்கள் ஒரு ஐந்து பேர் வந்து அந்த ஐந்து ஏக்கரையும் ஐந்து கிரை பத்திரங்கள் வழியாக கிரையை வாங்கிடுறாங்க. இந்த எனது கட்சிக்காரர்கள் ஐந்து பேரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரன் சகோதரிகள். அதுபோக இவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், ஒவ்வொரு பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறாங்க. சொத்துக்கு பட்டா இவங்க ஐந்து பேருக்கும் மாறிடுது, chitta இவங்க ஐந்து பேருக்கும் மாறிடுது, ஏ ரிஜிஸ்டரும் இவங்க ஐந்து பேருக்கும் மாறிடுது. இவங்க ஐந்து பேரும் தான் தீர்வையும் செலுத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போ இவங்க ஐந்து பேருக்கு ஆதியில் எக்ஸிலிருந்தே அடுத்தடுத்ததாக டைட்டில் டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது.
இந்த சொத்து ஐந்து ஏக்கரும் இன்றைக்கி அதிக மதிப்புடைய சொத்து. இன்றைக்கி சென்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அந்த சொத்து போகும்னு வச்சுக்காங்க. இந்த அஞ்சு ஏக்கரை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களுமே பிளாட் ஆகிருச்சு. இந்த ஐந்து ஏக்கர் மட்டும் காலி இடமாக கிடக்குது. இதனால் இதை எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் அப்படின்னு பல பேர் ட்ரை பண்ணுறாங்க. முதன் முதலாக ஒரு வில்லங்கத்தை எப்படி ஏற்படுத்துகிறாங்கன்னா, ஆதியில் சொத்து ஓனர் யார்? எக்ஸு. அவர் கிரயம் கொடுப்பதற்கு முன்பாகவே இறந்து போனதாக கூறி குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை போட்டு ஒரு டெத் சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்க. யார் வாங்குறான்னா அந்த எக்ஸுடைய தற்போதைய வாரிசுகள். எக்ஸ் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு மனுஷன், அவனுடைய கொள்ளு பேரன்கள் இப்போ இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த எக்ஸ் வந்து அந்த பிக்கு கிரயம் கொடுப்பதற்கு முன்பாகவே இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு டெத் சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை வாங்கினதுக்கப்புறம் அந்த டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளிக்கிறாங்க. என்ன புகார் அளிக்கிறாங்க? சொத்து ஐந்து ஏக்கரும் எக்ஸுக்கு பாத்தியப்பட்டது, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே இறந்து போயிட்டார். ஆனால் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கிரயம் கொடுத்த மாதிரி ஒரு போலி கிரயத்தை பதிவு செஞ்சு டாக்குமெண்ட்டுகளை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனது கட்சிக்காரர்கள் ஐந்து பேர் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. நம்ம ஆட்களுக்கு போலீஸு கோர்ட்டு அப்படின்னாலே என்னன்னே தெரியாது. அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க சாதாரணமாக இருப்பாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுத்த உடனே நம்மளை விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. இவங்க ஐந்து பேரும் விசாரணைக்கு போகிறாங்க. போய் என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுக்கு சொத்து பாத்தியப்பட்டதுக்கான டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. இறுதியாக போலீஸ் அந்த புகாரை பொய் புகார் என்று முடிச்சிடுறாங்க. உடனடியாக அந்த நபர் என்ன செய்கிறாரு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் one fifty six sub clause த்ரீக்கு கீழே ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்குறாரு. கோர்ட்டு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கொடுத்துட்றாங்க. அதனை வச்சு இவர் என்ன செய்கிறாரு, பேப்பரில் மறுநாள் ஒரு பேப்பர் பப்ளிகேஷன் போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார்? மருத்துவர் பேராசிரியர் உட்பட மூன்று பேர்கள் மீது நில அபகரிப்பு செய்ததாக முதல் தகவல் அறிக்கை பதிவு அப்படின்னு கொட்டை எழுத்தில் போட்டிருந்தாங்க. கொட்டை எழுத்தில் போட்ட உடனே நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா பயந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் அனுபவம் இல்லை, எல்லோரும் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. உடனே இவங்க வக்கீலை சந்தித்து முன்ஜாமீன் அப்படின்னு சொல்லி அந்த வகையில் மூ மூவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க ப்ராப்பர்ட்டியை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஆக்கிரமித்து என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பிளாட்டில் அந்த இடத்துல பிளாட்டு கல்லுகளை வரிசையாக ஊனிடுறாங்க. ஒரு மூணு பில்டிங்கையும் கட்டிடுறாங்க. எனி டைம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்க ஜாமீன் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த அஞ்சு பேரில் ஒரு ரெண்டு பேர் அவங்களும் பெரிய பதவிகளில் தான் இருக்காங்க. இவங்க ஒரு நாலஞ்சு பேரை கூட்டுக்கிட்டு இடத்துக்கிட்ட போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு அடிதடி ஆகுது, ஒரு கொடுங்காயங்கள் காயங்கள்லாம் ஏற்படுது. அதில் ரெண்டு எஃப்ஐஆர் உழுது. இந்த நில உரிமையாளர்கள் பேர்லையும் ஒரு எஃப்ஐஆர் ஆயிடுது. எவன் கிராப் பண்ண முயற்சி பண்ணானோ அவன் பேர்லையும் எஃப்ஐஆர் ஆயிடுது. ஆனால் அடிப்பட்டது முழுக்க நமக்கு தான் அடிப்பட்டது, வெட்டியும் விட்டுட்டாங்க. அதன் பிறகு அந்த இடத்துக்கிட்ட நாம் போகவே முடியல. அங்கே எப்போவுமே ஆள் இருக்கும். வேறு வழியே இல்லாமல் இந்த நில உரிமையாளர்கள் ஐந்து பேரும் நீதிமன்றத்தில் சூட்டை போடுறாங்க. சூட்டில் கதையை சொல்லி இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணணும், அதே நேரத்தில் எங்களது சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது அப்படின்னு வழக்க போடுறாங்க. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பிரதிவாதிகள் இருக்கிறாங்க. இதற்கிடையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஐந்து ஏக்கரை எவன் ஆக்கிரமிச்சானோ அவன் பல்வேறு நபர்களை வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு வழக்குகளை அவங்களுக்குள்ளே போடுறாங்க. அவங்களுக்குள்ளே போடுறாங்க. அதை தெரிஞ்சு நம்ம போய் அந்த வழக்கில் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை வித்ட்ரா பண்ணிவிட்டே போயிடுவாங்க. இப்படியாக ஒரு ஆறு வழக்குகளை அவங்க தாக்கல் செய்கிறாங்க. அந்த ஆறு வழக்குகள்லையும் நம்ம போய் இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு உள்ளே இம்ப்ளீட் ஆகவும் அவங்க வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கிடையில் இந்த நில உரிமையாளர்கள் தாக்கல் செஞ்ச வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் தாக்கல் செய்யப்பட்டு பத்து வருஷம் வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சூட்டு முழுமையாக நில உரிமையாளருக்கு ஆதரவாக டிகிரி ஆயிடுது. சொத்து நில உரிமையாளருக்கு பாத்தியப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் பிரதிவாதிகள் யாரும் இன்ஜெக்ஷன் கொடுக்க இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷனும் கொடுத்துட்றாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து பிரதிவாதிகள் யாருமே மேல்முறையீடு போகலை. இந்த பத்து வருட காலகட்டத்துக்குள்ளே இந்த இடத்துக்கிட்ட நடந்த கிரிமினல் வழக்கில் இருந்தும் எதிரிகள் விடுதலை செய்யப்பட்டுறாங்க. அந்த விடுதலை எதிர்த்து நில உரிமையாளர்கள் ஹைகோர்ட்டில் அப்பீல் போட்டிருக்கிறாங்க. இப்படிலாம் நிலுவையில் இருக்குது. இதுலேயுமே அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நில உரிமையாளர்கள் அவங்களுடைய உறவினர் ஒருவர் அட்வொகேட்டாக இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பவரை கொடுக்குறாங்க. அந்த பவரை வைத்துக்கொண்டு அவர் திருப்பி ஒரு ரெண்டு மூணு எஃப்ஐஆர் போலீஸ் மேலே முதற்கொண்டு போட்டிருக்காரு. அது அனைத்துமே நிலுவையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிகிரி ஆன உடனே இந்த நில உரிமையாளர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த டிகிரியை சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணிடுறாங்க. அந்த சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டுக்கும் பதிவு செய்யக்கூடாது, அப்படி பதிவுக்கு வந்தால் எங்களுடைய விளக்கத்தை கேட்கணும்னு சொல்லி ஒரு தடை மனுவையும் அளிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் இடம் அப்படியே இருக்குது, யாரும் கிட்ட போகலை வரல, இப்படியே இருந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் வேறு ஒரு நபர் நம்மளை காண்டாக்ட் பண்ணி என்ன சொல்கிறாரு, இந்த சொத்தை பொறுத்து ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்கிறாரு. அது நம்ம என்னன்னு சொல்லி சரி பார்க்கும் பொழுது, இந்த எக்ஸு இறந்து போனார் அப்படின்னு சொல்லி ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கினார் பார்த்தீங்களா, அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ரெண்டு பேரை செட்டப் பண்ணி ஒரு சூட்டை போடுறார் போட்டிருக்கார். அந்த சூட்டை லோக் அதாலத்துக்கு மாற்றுறாங்க. லோக் அதாலத்துக்கு மாற்றி அதில் ஒரு காம்ப்ரமைஸ் டிகிரியை வாங்குகிறாங்க. அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியை கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு செஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு பவரை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பவர்தாரர் அதன் பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, திரும்பவும் இந்த இடத்த அந்த அஞ்சு ஏக்கரையும் சுற்றி பென்சிங் பண்ணி ஆக்கிரமிக்கிறாங்க. உள்ள ஒரு போர்டும் வச்சிடுறாங்க. என்ன போர்டு வச்சிடுறாங்க? மக்கள் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த சொத்து இன்னாருக்கு பாத்தியப்பட்டதுன்னு. இந்த தகவல் நில உரிமையாளர்களுக்கு வருது. இப்போ நில உரிமையாளர்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இந்த போர்டு வச்சிருக்கிற விஷயத்தையும் இந்த மக்கள் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் வருவாய்த்துறையில் கொடுத்து பட்டா மாற்றம் செய்யவும் முயற்சி பண்ணுதாங்கன்னு தெரிய வந்துச்சு. இப்படி தெரிய வந்த உடனே நாம் என்ன செய்கிறோம், ஒரு முதல்ல ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மனுவை காவல்துறைக்கு அனுப்புகிறோம். அப்போ போலீஸ் ப்ரொடெக்ஷன் எப்படி வாங்குறது, அதற்கு இருக்க வேண்டிய அடிப்படை கூறுகள் என்ன, எந்த சூழ்நிலையில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் டைரக்டாக ஹைகோர்ட்டில் நாம் வாங்கலாம் அப்படின்னு நாம் பரிசீலித்து முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு தீர்ப்பு கிடச்சி. இந்த ரெண்டு தீர்ப்பும் நம்ம சேனலில் நாம் போட்டிருக்கோம். கே ஆர் பிரபாகரன் வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு, இன்னொன்று வடிவேல் அப்படின்னு ஒரு வழக்கு. இந்த ரெண்டு வழக்குலையும் கீழ்கோர்ட்டில் நடந்த சூட்டின் அடிப்படையில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு தீர்ப்பையும் சுட்டி காட்டி எங்களுக்கும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்துட்டோம். அதில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டு நாம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சுட்டு செய்வதற்கான நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்ததாக என்ன செய்யணும், நம்ம பேரில் உள்ள பட்டாவை மாற்றிடக்கூடாது. ஏன்னா அவன் லோக் அதாலத்து வழங்கிய ஒரு டிகிரியை கையில் வச்சுருக்கிறான். லோக் அதாலத்து டிகிரியை எதிர்த்து சூட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அப்போ இவன் அந்த போலியாக பெற்ற அந்த டிகிரியை வச்சு இவன் பட்டா வாங்க முயற்சி பண்ணுறான். வருவாய்த்துறையை கண்டிப்பாக கையில் எடுத்துருவான். அப்போ இதை தடுக்கணும். அப்போ இதை குறித்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு இந்த தீர்ப்பு நமக்கு கிடைச்சது. இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நாம் எந்த பட்டா பற்றம் பட்டா பெயர்மாற்றமும் செய்யக்கூடாது அப்படின்னு மனு அளிச்சிருக்கிறோம். இப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எதிரிகள் வந்து போலியாக பட்டா வாங்க போகிறாங்க அப்படின்னு நம்ம அறிவுக்கு தெரிய வருது. நாம் போலி பட்டா வழங்க விடாமல் தடுக்கணும். அப்படி தடுக்கணும்னா என்ன செய்யணும்? ஒருத்தர் போலி பட்டா வழங்கிய பிறகு நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வழங்காமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு நமக்கு உதவும். ஏன்னா நம்ம வழக்கில் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் போலி பட்டா வழங்கலை, பட்டா இப்போ வரைக்கும் நம்ம பேரில் தான் இருக்குது. ஆனால் அவன் பட்டாக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியுது. இதை நாம் தடுக்கணும். அப்போ இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நான் பட்டா பெயர் மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு மனு அளிச்சிருக்கிறேன். இப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த வழக்கை வந்து ரெண்டு வழக்கை ஜாயிண்டாக நடத்துகிறாங்க. ஒரு வழக்கில் மனுதார் பேர் வந்து சண்முகவேல், இன்னொரு வழக்கில் பெட்டிஷனர் பேர் வந்து ரவிக்குமார். இந்த ரெண்டு வழக்குமே திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தால் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. இப்போது அந்த சண்முகவேல் மனுதார் இவர் தன்னுடைய மனுவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் உள்ள புலையன் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பார் ஒன்னிய நிலமும் அதில் கண்ட கதவு எண் இருபத்தி மூணு டி என்ற எண்ணுள்ள ரைஸ் மில்லும் செல்வ கணபதி அப்படிங்கிறவருக்கு பதியப்பட்டது. அவர்கிட்ட இருந்து என் தம்பி அவரது மனைவியான வசந்தியின் பேரில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி ஏழில் சொத்தை கிரையம் வாங்கிட்டார். அந்த சொத்தை கிரையம் வாங்கும்போதே வேறு சில சொத்துக்களையும் சேர்த்து நாங்கள் கிரையம் வாங்கினதுனால பேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணோம். பின்னர் அரிசி ஆலைக்காக சேரன் மகாதேவி சார்பதிவாளர் அலுவலகத்தில் தனியாக டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணோம். கிரையம் வாங்கின காலத்திலிருந்து என் தம்பி மனைவியின் அனுபவத்தில் தான் சொத்து இருக்குது. என் தம்பி மும்பையில் இருக்கிறாரு. அதனால் அந்த வழக்கு சொத்தை நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன். அதன் பிறகு என் தம்பி மனைவியின் பேரில் பட்டா பெறுவதற்காக நான் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் விண்ணப்பித்தேன்.
யார்கிட்ட விண்ணப்பித்தேன்? கலெக்டர்கிட்ட ஒரு மண்டே பெட்டிஷனை கொடுக்குறேன். அந்த மனு மேல் நடவடிக்கைக்காக சேரன்மாதேவி சப் கலெக்டருக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதன் பிறகு நான் சப் சப் கலெக்டர் ஆஃபீஸை போய் பார்த்தேன். அவங்க அம்பாசமுத்திரம் தாலுகா ஆஃபீஸுக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அம்பாசமுத்திரம் தாலுகா ஆஃபீஸுக்கு போனேன். அந்த சமயத்தில் அங்கே சந்திரன் என்பவர் டெபுட்டி தாசில்தாராக இருந்தார். அவர் இந்த வழக்கில் ரெண்டாவது எதிர்மனுதார். அவரை போய் நான் சார் பட்டா தொடர்பாக எனக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்டபோது அவர் பத்தாயிரம் ரூபா என்கிட்ட கேட்டார். நான் ஆரம்பத்தில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். பிற்பாடு வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே அவர் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து தேதிக்கிட்ட ஒரு நத்தம் நிலவரி திட்ட தூய அடங்கலை எனக்கு கொடுத்தார். சொத்தின் உரிமையாளர் என் சகோதரருடைய மனைவி. அதன் பிறகு இந்த சொத்து தொடர்பாக நீதிமன்றத்தில் ஒரு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு நடந்துச்சு. அந்த சூட்டில் எல்லோரும் கட்சி பண்ணி ஆவணங்களை தாக்கல் செஞ்சாங்க. அப்போது அதில் ஒரு பட்டா வந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த சந்திரன் எங்களுக்கு போலி பட்டாவை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம். எங்ககிட்டேருந்து மோசடியாக பயண பணம் பறிக்கணும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை குறித்து பட்டா வழங்காமல் பழைய நம்பரை போட்டு ப பழைய உட்பிரிவை போட்டு போலியாக ஒரு பட்டாவை வழங்கியிருக்கிறாரு. அதனால் போலி பட்டா வழங்கிய சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டு நான் மனு கொடுத்தேன். என் மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் போலி பட்டா வழங்கிய டெப்புட்டி தாசில்தார் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மனுவில் சொல்கிறார். இன்னொரு வழக்கு ரவிக்குமார். இந்த ரவிக்குமார் என்ன சொல்கிறாரு? வழக்கு சொத்து திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவில் இருக்குது. இதனுடைய சர்வே நம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு பார் ஒன்று. மொத்த விஸ்தீர்ணம் ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தொம்போது சென்டு. நானும் என் தம்பியும் இந்த சொத்தை பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாங்கிட்டோம். இந்த புலையினுடைய மொத்த விஸ்தீர்ணம் வந்து ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு ஹெக்டேர். நாங்கள் வாங்கியிருக்கிறது ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்போது ஏக்கர். இதோடைய பட்டா நம்பர் ஆயிரத்தி எழுபத்தி நாலு. இது ஒரு கூட்டுப்பட்டா. நாங்கள் கிரையை வாங்கின பிறகு மணி மற்றும் ஒரு ஐந்து பேர் வந்து எங்கள் சொத்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. அதன் பிறகு நாங்கள் விசாரித்தப்போ தான் தெரிஞ்சுது இந்த மணிக்கு ஆதரவாக ஒரு போலியான தனிப்பட்டாவை வழங்கியிருக்கிறாங்கன்னு. சொத்தை நாங்கள் கிரையம் வாங்கியாச்சு. ஆனால் வருவாய்த்துறையினர் ஒரு போலி பட்டாவை மணிக்கு வழங்கியிருக்கிறாங்க. வருவாய்த்துறை எந்த ஆவணங்களையும் பரிசீலிக்காமல் போலி பட்டா வழங்கியிருப்பதனால அந்த அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டு அவர் ஒரு மனுவை கொடுக்குறார். ரெண்டு மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. போலி பட்டா வழங்கியிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு. அதனால் அந்த ரெண்டு வழக்கையும் கோர்ட்டு ஜாயிண்டாக விசாரிக்கிறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வருவாய்த்துறையினர் வந்து போலி பட்டா வழங்குவது ஒரு வாடிக்கையாகவே இருக்குது. இதனால் பலர் பாதிக்கப்படுறாங்க. உண்மையான நில உரிமையாளர்கள் கடும் சிக்கல்களை சந்திக்காங்க. சட்ட புத்தகத்தில் உள்ள விதிகளை வருவாய்த்துறையினர் கடைபிடிக்கிறதில்ல. பல பேர் பயந்து போய் காலதாமதம் ஆகும் அப்படின்னு நினச்சி நீதிமன்றத்துக்கே வருவதில்லை. அந்த அளவுக்கு போலி பட்டாக்கள் வழங்கப்படுகிறது. இந்த வழக்கில் நான் சரியான கைட்லைன்ஸ் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால் நான் அரசுக்கு சில வழிகாட்டுதல்களையும் வழங்குறேன் வழங்குறேன். இந்த ரெண்டு மனுக்களுமே போலி பட்டாக்கள் வழங்கிய அரசு அதிக அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சொத்து குறித்து பட்டா பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை அளித்தால் அரசு அதி அதிகாரிகள் முதல்ல அந்த இடத்த கள ஆய்வு பண்ணணும். அதன் பிறகு ஆவணங்களை பரிசீலனை பண்ணணும். அதன் பிறகு ஏற்கனவே உள்ள பட்டாதாரருக்கு தமிழ்நாடு பட்டா பாஸ்புத்தக சட்டம் பிரிவு மூணு உட்பிரிவு ஏழு கீழே நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பி அவங்களுடைய விளக்கத்தையும் கேட்கணும். அப்படி ஆவணங்களை சரிபார்த்து விளக்கத்தை பெற்று உரிய முறையில் விசாரணை நடத்தின பிறகு தான் பட்டா பெயர் மாற்றம் செய்யணும். எந்த ஆய்வும் செய்யாமல், எந்த டாக்குமெண்ட்டையும் பரிசீலிக்காமல், நோட்டீஸ் அனுப்பாமல் தன்னிச்சையாக பட்டா பெயர் மாற்றம் செய்தால் அந்த அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல சஸ்பெண்ட் பண்ணணும். அதன் பிறகு தேவைப்பட்டால் பணி நீக்கம் கூட செய்யலாம். அதனால் இந்த வழக்கின் தீர்ப்பை அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கு அனுப்பணும். மாவட்ட கலெக்டர்கள் போலிப்பட்டா வழங்கிய அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி வந்திருக்க மனுக்களை வரிசையாக பட்டியலிடணும். பட்டியலிட்டு அதில் ஒரு விசாரணை நடத்தணும். விசாரணையில் போலி பட்டாக்கள் வழங்கியிருப்பது உறுதியானால் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யணும். அதுக்கப்புறம் முழுமையாக விசாரித்து அவர்கள் மீது துறை ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போ இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்கள் அனைத்து வருவாய்த்துறையினருக்கும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழிகாட்டுதல்கள் அடங்கிய இந்த தீர்ப்பை நான் பெட்டிஷனில் பார்வையில் மென்ஷன் பண்ணி, ஏற்கனவே இந்த சொத்து எங்களுக்கு டிகிரி ஆகி போச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் டிகிரியை பதிவு பண்ணியிருக்கோம். இவன் அந்த வழக்கில் ஒரு பிரதிவாதி, ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் லோக் அதாலத்தில் போட்டு ஒரு டிகிரியை வாங்கியிருக்கான். இந்த வழக்கு பத்து வருஷம் இருந்திருக்கு. இப்படி ஒரு டிகிரி வாங்கியிருக்க விஷயத்தை அதில் சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் பழைய புல எண்ணெய் போட்டு வாங்கியிருக்கான், அதை வச்சு பட்டா பெருமாற்றம் செய்கிறான். நீங்கள் பட்டா பெருமாற்றம் செய்யக்கூடாது. அப்படி பட்டா பெருமாற்றம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி எங்கள் நோட்டீஸ் அனுப்பி எங்கள்கிட்ட விளக்கத்தை கேட்கணும், எங்கள் டாக்குமெண்ட்டை கேட்கணும். அதையும் மீறி நீங்கள் வந்து Patta பெயர் மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மீது இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நான் துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கிறேன். இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? வருவாய்த்துறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கோரி ஒரு மனுவை கொடுத்தால் முதல்ல கள ஆய்வு பண்ணணும், ஆவணங்களை பரிசீலனை பண்ணணும், ஏற்கனவே உள்ள பட்டாதாருக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரிக்கணும். விசாரித்த பிறகு தான் பட்டா பெயர் மாற்றம் செய்யணும். எந்த விசாரணையும் நடத்தாமல், டாக்குமெண்ட்டை பரிசீலிக்காமல், கள ஆய்வு பண்ணாமல் பட்டா பெயர் மாற்றம் செஞ்சால் கண்டிப்பாக அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ நம்ம போலி பட்டா மாற்ற போகிறான்னு தெரிய வருது. அப்படி மாற்றிட்டான்னா நமக்கு துன்பமாயிரும். அப்போ அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு தீர்ப்பை சுட்டி காட்டி நான் அனுப்பிட்டேன். இப்போ அரசு அதிகாரிகள் இந்த மனுவை படிப்பாங்க. படித்து என்ன செய்வாங்க, ரெண்டு தீர்ப்பு சுட்டி காட்டிருக்காங்களே, அப்போ நம்ம தீர்ப்பை சுட்டி காட்டினாலே அரசு அதிகாரிகள் கொஞ்சம் பயப்படுவாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரெண்டு தீர்ப்பை மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, தீர்ப்பு என்ன அப்படின்னு நம்ம உள்ள டிராஃப்டில் அதை சொல்லியிருப்போம். அப்போது இந்த சொத்து தொடர்பாக இவங்க அனுப்பியிருக்காங்க, நம்ம பட்டா கொடுத்தா நம்ம சிக்கலில் மாட்டிக்கிடுவோம், பட்டா கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பயத்தில் கண்டிப்பாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்ட மாட்டாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.